All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இறந்தவங்களோட தாலியை மோதிரமாக அணியலாமா, அப்படி அணிஞ்சால் என்ன விளைவுகள் நடக்குங்கிறதான் பார்க்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். நீங்கள் கனவு பலன், சாமி கேட்குறது, ஜாதகம் பார்க்கணும், குறி சொல்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு, அதாவது எண்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு எண்பத்தி மூணுங்கிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய அப்பாவோ அல்லது வந்து நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண் இறந்து பெண் மட்டும் இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த தாலியை வந்து மோதிரமாக செஞ்சு ஞாபகார்த்தமாக சிலர் போட்டிருப்பாங்க. அது சரியா? அல்லது இறந்தவங்களோட தாலியை அவங்களுடைய மகளோ மருமகளோ இல்லைன்னா வேறு பெண்களோ அந்த குடும்பத்தில் பயன்படுத்தலாமா? அதாவது வேறு ஒரு நகையாக அதை செஞ்சு பயன்படுத்தலாமா? அப்படி செஞ்சால் என்னென்ன விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவு மூலியமாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது திருமாங்கல்யம் அப்படிங்கிறது எப்போதுமே பெண்கள்னால முக்கியத்துவம் தரப்படும் புனிதமான ஒன்றுங்க. இதை வெறும் கயிறாகவோ நம் உயிரில் கலந்த ஒன்றாகவோ பார்ப்பது அவரவர் மனதை பொறுத்ததாக வந்து இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தாலியை சுற்றி ஆணியில் மாட்டிவிட்டு வேலைக்கு செல்வோரும் இருக்கிறாங்க. அதே தாலிக்கு தினமுமே வந்து பொட்டு வைத்து கண்களில் ஒற்றிக்கொள்வோரும் இருக்கிறார்கள். இதை ஒரு ஆபரணமாக பார்க்க பார்க்கப்படவும் கூடாதுங்க. இது உணர்வு சம்மந்தப்பட்டது, தெய்வீக உணர்வோட இரண்டர கலந்து பார்க்கப்படுவது என்பதுங்க. திருமாங்கல்யத்தில் மகாலட்சுமி சுவாமி வாசம் செய்கிறாங்க. அந்த காலத்தில் தாழை பனை மரத்தில் தாலி செய்து போட்டுக்கொண்டாங்க. இதனால் தான் இதற்கு தாலி அப்படின்னு பெயர் வந்துச்சாமா. ஒரு சாரர் இப்படி சொல்கிறாங்க. ஒரு மஞ்சள் கயிற்றில் மஞ்சள் கிழங்கை வைத்து தாலி கட்டும் வழக்கம் இருந்துச்சுங்களாம். இது மெல்ல நாளடைவில் அவரவர் வழக்கத்திற்கு ஏற்ப ஒரு தாலி அப்படின்னு வந்துருச்சுங்களாம். அதை மஞ்சள் கயிற்றில் கட்டி கொண்டனர். அதோட சில உருப்படிகளையும் சேர்த்தும் ச போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தற்போது பலர் மஞ்சள் கயிற்றுக்கு அவ்வப்போது மஞ்சள் தேய்த்து பராமரிக்க முடியவில்லை அப்படிங்கிறதுனால தங்கத்தினால் ஆன சரடை கயிற்றில் கோர்த்து போட்டுக்கொண்டார்கள். தாலி அணிந்து கொண்டிருந்த பெண் இறந்து விட்டால் அந்த தாலி யாருக்கு சொந்தம் அல்லது அந்த கணவர் இறந்துட்டா அந்த தாலியை பெண் போட முடியாது இல்லைங்களா? அப்போ அந்த தாலியை என்ன செய்கிறது? அப்போது இந்த மாதிரியான கேள்விகள் இருக்கும். தாலி அணிந்து கொண்டிருந்த பெண் இறந்து விட்டால் அந்த தாலியை யாருக்கு சொந்தம் என்பது குறித்து நமக்கு பல்வேறு சந்தேகங்களும் இருக்கும். இறந்து போன பெண்ணின் தாலி அப்படிங்கிறது அவருடைய மகள் இருக்கும்போது அந்த தாலி மகளுக்குத்தான் சேர வேண்டும். ஒருவேளை இறந்தவருக்கு மகளே இல்லாவிட்டால் மகனுக்கு போய் அது மருமகளுக்கே போய் சேர வேண்டும். எல்லாம் சரி, அந்த மகளோ மருமகளோ இறந்தவரின் தாலியை தாலியாகவே பயன்படுத்தலாமா அப்படின்னா கண்டிப்பாக கூடவே கூடாதுங்க. அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. தாலியை வந்து மோதிரமாகவும் சிலர் அணிந்து கொள்வாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாஸ்திரங்களில் வந்து சொல்லியிருக்கிறது என்னென்னா, இறந்தவரோட திருமாங்கல்யத்தில் உள்ள தங்கத்தை உருக்கி அதை வேறு விதமாக வந்து, அதாவது வேறு நகையாக செஞ்சுக்கலாம். இல்லாவிடில் புதிதாக திருமாங்கல்யம் செய்யும் போது கூட அந்த தங்கத்தோட இந்த தங்கத்தை உருக்கி கலந்து கொள்ளலாம். திருமாங்கல்யம் என்பது குரு மற்றும் சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்டது. இது உருக்கி வேறு நகையாக அணிந்தும் கொள்ளலாம். இப்படி செய்துவிட்டால் சுக்கிரனின் ஆதிக்கம் குருவின் ஆதிக்கம் இல்லாமல் போகுமா என்றால் போகாது. பித்ருவான இறந்தவரின் தாலியை வேறு ஒரு ஆபரணமாக அணியும் போது அவர்களுடைய பரிபூரண அருளும் கிடைக்கும். அவங்க நம்ம கூடயே இருப்பாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தடில் பயன்படுத்துங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தாலியை அப்படியே வந்து ஒரு பாக்ஸில் போட்டு அவங்க ஞாபகமாக வச்சுருக்கேன்னு அதை யூஸ் பண்ணாமலே வச்சுருப்பாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. அது வந்து நம்ம அந்த இறந்தவர்களுடைய நம்மளுடைய முன்னோர்களையே நம்ம வந்து மதிக்காத தனமாக மாறிடும். அதனால கண்டிப்பாக அதை வந்து ஒரு நகையாக செஞ்சு அல்லது நம்ம நகை செய்யும் போது இதையும் கொடுத்து அதோட கலந்து செய்கிறதுங்கிறது அந்த முன்னோர்கள் நம்ம கூட எப்போதும் இருக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருமே புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.